அதுக்கான மேடை இது கிடையாது சார். பெண்கள் நிறைய பேசிட்டாங்க. ஈக்குவாலிட்டிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு வார்த்தை. அது எந்த வகையில சொல்றீங்க? This is not the time. அந்த கொஸ்டினுக்கான மேடை இது கிடையாது. இந்த படத்துல பாத்தீங்கன்னா எல்லா கேரக்டருக்குமே அதுக்கான ஸ்பேஸ் இருக்கு. அது ஆண் பெண்ங்கிற வித்தியாசமே கிடையாது. ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் உமன் கூட நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கான ஸ்பேஸ் கூட இந்த படத்துல இருக்கு. ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா கேரக்டருக்குமான ஈக்குவாலிட்டி கண்டிப்பா இருக்கு. தமிழ் சினிமா ஒட்டுமொத்தமா பேசக்கூடிய மேடை இது கிடையாது. அது நம்ம தனியா ஒரு காஃபி குடிச்சு நம்ம பேசலாம்.
மேம், இப்போ வந்து ஹேமா கமிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கேரளாவில் ரொம்ப வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு.
அதுக்கான மேடை இது கிடையாது சார்.
நீங்க பேச வேண்டிய இடத்துல இருக்கீங்களா மேம்?
இல்ல, பேச வேண்டியவங்க பேசணும். பெண்கள் நிறைய பேசிட்டாங்க, பேச வேண்டியது பேசணும். So this is not the time. அந்த கொஸ்டினுக்கான மேடை இது கிடையாது. அதுக்கான ஒரு மேடையா அது?
படத்துல ஈக்குவாலிட்டி சொன்னாங்க அவங்க. தமிழ் சினிமால அந்த மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்களான்னு.
எந்த ஈக்குவாலிட்டிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு வார்த்தை. அது எந்த வகையில சொல்றீங்க?
ஏன்னா இப்போ ஆக்சுவலா ஒரு டைரக்டர் வந்து ஹீரோயினை சூஸ் பண்றாருன்னா ஹீரோக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாரு. ஹீரோக்கு மட்டும் தான் முக்கியத்துவம் கொடுப்பாரு. இது நாலு கதைன்றதுனால ஹீரோக்கு மட்டும் தான் முக்கியத்துவம் படத்துல எப்பயுமே இருக்கும். ஸோ ஹீரோயினுக்கு அந்த போர்ஷன் மட்டும் தான் இருக்கும். அதை வச்சு கேட்குறேன்.
எனக்கு I don't know, இது இந்த கேள்வி இந்த ஒரு மேடையில் எப்படி பதில் சொல்றதுன்னு தெரியல. இந்த படத்துல பார்த்தீங்கன்னா எல்லா கேரக்டருக்குமே அதுக்கான ஸ்பேஸ் இருக்கு. அது ஆண் பெண்ங்கிற வித்தியாசமே கிடையாது. ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் உமன் கூட நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கான ஸ்பேஸ் கூட இந்த படத்துல இருக்கு. ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா கேரக்டருக்குமான ஈக்குவாலிட்டி கண்டிப்பா இருக்கு. தமிழ் சினிமா ஒட்டுமொத்தமா பேசக்கூடிய மேடை இது கிடையாது. அது நம்ம தனியா ஒரு காஃபி குடிச்சு நம்ம பேசலாம்.
அதெல்லாம் நீங்க சொன்னீங்க 20% பர்சன்டேஜ் கேக்குறீங்க. இப்போ நீங்க கேட்டீங்க.
நான் எப்ப கேட்டேன்?
பேசுனீங்களே.
அது மட்டும் தான் கேட்டேன். நான் வேற என்னமோ சொன்னேன். சரி சொல்லுங்க, கேள்வி சொல்லுங்க.
அதுதான் மேடம், இப்போ நீங்க பர்சன்டேஜ் கேட்டா எப்படி மேடம் அடுத்த சான்ஸ் கொடுப்பாங்க உங்களுக்கு?
நான் கேட்கவே இல்லையே சார். அதான் அவங்களா அந்த பெர்ஃபார்மன்ஸ் ஒத்துழைப்பு எல்லாம் பார்த்து அவங்களா கொடுக்குறேன்னு சொன்னாங்க. நான் கேட்கவே இல்லை.
வாங்கிடுவீங்க?
ஏன் வாங்கினா நம்மள தேடி வர லட்சுமி நம்ம எப்போ வேண்டாம்னு சொல்லக்கூடாதுங்க. அது இப்ப சொல்லவே கூடாது.
Thanks sir.